ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம கிருபாவோட அப்பா கருணா கிட்டே இங்கே பாரு, இந்து வந்து நம்மளை வந்து நம்மளை நம்பி வந்த பொண்ணு, அதனால உன் அண்ணங்களுக்கு தெரிஞ்சால் ரொம்ப பிரச்சனை ஆகிடும். உன் அண்ணங்க வாரத்துக்கு முன்னாடி போய் இந்துவை கூட்டிட்டு வா அப்படின்னதும் கருணாவும் பைக் எடுத்துட்டு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோன்னா இந்து வந்து அவங்க அப்பாவுக்கும் அக்காவுக்கும் ஆறுதல் சொல்லி அங்கேருந்து அனுப்பி வச்சுட்டு ஆட்டோவுக்கு வெயிட் பண்ணுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கருணா பார்த்துட்றாங்க. ஏய் இன்னும் நீ கிளம்பலையா, ஒழுங்கா வந்து பைக்ல இரு, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னதும், இங்கே பாரு, எனக்கு வந்து எனக்கு வீடு வந்து சேர தெரியாதா என்ன, நான் உன் கூடையெல்லாம் அதுவும் உன் பின்னாடி பைக்ல இருந்துட்டுலாம் என்னால் வர முடியாது, நான் ஆட்டோ பிடிச்சி வந்துக்கிறேன் அப்படின்னு போதும். ஓஹோ, உனக்கும் அவ்வளோ திமிரு ஆயிடுச்சா, சரிம்மா தாயே, நீ ஆற அமர ஆட்டோ பிடிச்சி வா, ஆனால் அந்த வீட்டு பக்கம் வரையலா, நீ வாரது இதான் கடைசியா இருக்கும் அப்படின்னதும் உடனே இந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மிரட்டுறியா, இங்கே பாரு மிரட்டுறனா, அவ்வளோ தூரம் எல்லாரும் சொல்லியும் அவங்க எல்லாரும் பேச்சையும் மீறினதும் இல்லாமல் போனாவை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டு அத்து மீறி தான் நீ வந்திருக்க, இந்த விஷயம் மட்டும் அண்ணனுங்களுக்கு தெரிஞ்சா உன் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு. உன் அக்கா கல்யாணமும் நடக்காது, நீ எந்த நோக்கத்துக்காக வீட்டுக்கு வந்தியோ அந்த நோக்கமும் நிறைவேறாது, அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா நீ வராம இருந்துக்கோ, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு கருணா வந்து சொன்னதும் இந்து அவங்க அக்காவை யோசிச்சு பார்த்துட்டு ஆமா சரி நான் வரேன் அப்படின்னுட்டு இந்து வந்து கருணா கூட பைக்ல வந்து கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோன்னா ரெண்டு பேரும் ஜோடியா வரதை பார்த்து போனா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. நேரா இந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க கருணா. அப்போ கிருபாவோட ஒய்ஃப் வந்து ஏமா எவ்வளோ தைரியம் இருந்தா அவங்க அவ்வளோ தூரம் சொல்லியும் யார் பேச்சையும் கேட்காம புவனாவை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டு உன் பாட்டுக்கு போவோம், கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா, ஏற்கனவே உன்னை அவ்வளோ தண்ணியெல்லாம் அள்ள விட்டாங்க, அப்போ கூட நீ திருந்தவே மாட்டியாமா, ஏமா அடுத்தடுத்த பிரச்சனைகளை இந்த வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கா அப்படின்னதும் உடனே இதுவும் எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க. இங்க பாருமா, அதான் அவ வீட்டுக்கு வந்துட்டால, இதோட விட்டுருங்க, இந்த விஷயம் கிருபாவுக்கும் திவாகரனுக்கு தெரிய வேணாம், தெரிஞ்சா இந்தோட நிலைமை மோசமா போயிடும் அப்படின்னதும் என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க, அது எப்படி தெரியாம போகணும், இன்னைக்கு கண்டிப்பா நான் கிருபா மாமா கிட்ட சொல்லியே ஆகுவேன், எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கு பொண்ணு வர அளவுக்கு கீழே பிடிச்சு தள்ளி விட்டுட்டு போவா, இன்னைக்கு இவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு போனா வந்து சத்தம் போட்டதும் உடனே கருணா வந்து இங்க பாரு போனா, தேவையில்லாம பிரச்சனையை வளர்த்துட்டு போகாத அப்படின்னு போது, ஏமாமா என்ன மாமா நீங்க இப்போ வர வர அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க, அப்போ அவ என்ன கீழே தள்ளி விட்டது உங்களுக்கு பெருசா தெரியலல்ல, போய் பெருசா பாசமா அவளை பைக்ல வேற ஏத்திட்டு வாரீங்க அப்படின்னு போதும், இங்க பாரு இப்போ இந்து வந்து இப்படி ஒரு தப்பு பண்ணுது அண்ணனுக்கு தெரிஞ்சா அது நம்ம குடும்பத்தையும் தான் பாதிக்கும், தயவு பண்ணி கொஞ்சம் புரிஞ்சுக்கோ போனா அப்படின்னு நம்ம கருணா சொன்னதும் முடியாது மாமா, அவ நம்ம எல்லாரும் பேச்சையும் மீறி போயிருக்கா. இன்னைக்கு மட்டும் கிருபா மாமாக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியாம விட்டா நாளைக்கு இதே தப்ப பண்ணுவா, நான் சொல்லியே ஆகுவான் அப்படின்னு போதும். அப்படி மட்டும் நீ இந்த விஷயத்த சொன்னா கண்டிப்பா நான் உன் மூஞ்சி பார்த்து பேசவே மாட்டேன் அப்படி கருண் அப்படின்னு கருணா வந்து சொன்னதும் போன அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மாமா அவளுக்காக இப்படிலாம் சொல்றீங்க? அதெல்லாம் கிடையாது, நான் உன் கூட பேசணும்னு நினைச்சேன்னா இந்த விஷயம் அண்ணங்களுக்கு தெரியக்கூடா, அவ்வளோதான் அப்படின்னதும் சரி உனக்காக மாமா, உனக்காக இந்த வாட்டி அவளை மன்னிச்சு விடுறேன். இன்னொரு வாட்டி என் பேச்சை மீறி இந்த வீட்டை விட்டு போனா கண்டிப்பா நான் கிருபா மாமா கிட்ட சொல்லி ஆகுவான் அப்படின்னதும் சரி இனி அப்படி இல்லாம பண்ணாம நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி கருணா வந்து சொல்லிக்கிறாங்க. சரிம்மா போமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர டைம் ஆச்சு, முதல்ல வேலையை பாரு அப்படின்னதும் எல்லா வேலைகளையுமே நம்ம கருணாவோட அண்ணங்க வாரத்துக்கு முன்னாடியே இந்து வந்து பண்ணி முடிச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து திவாகரனும் கிருபாவும் வந்து வீட்டை பார்க்குறாங்க. வீடு ரொம்ப அழகா இருக்கு, பரவாயில்லையே, நாங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நல்லபடியா பண்ணி வச்சிருக்கியே அப்படின்னு போது இந்து வந்து தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததும் இங்க பாரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, அவங்களுக்கு தேவையான ஸ்வீட் காஃபி எல்லாம் ரெடி பண்ணி போ அப்படின்னதும் இந்து வந்து கிச்சன்ல போய் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சித்ரா தான் காமிக்கிறாங்க. சித்ரா வந்து அழுது புலம்பி ரெடி ஆகாம இருந்துட்டு இருக்காங்க. உடனே கிருபாவோட வைஃப் போய் இங்க பாரு அப்பா பத்தி தெரியும்ல, பிரச்சனை பண்ணாம ரெடி ஆயிட்டு வாமா அப்படின்னதும் சித்ராவும் வேற வழி இல்லாம ரெடி ஆயிட்டு வராங்க. இங்க பார்த்தோம்னா இவளை எப்படியாச்சும் இந்த சபையில வச்சு அசிங்கப்படுத்தணுமே அப்படின்னுட்டு நம்ம இந்து போடுற காஃபியில புவனா வந்து கொஞ்சம் உப்பை வந்து மிக்ஸ் பண்ணிடுறாங்க இந்துவுக்கு தெரியாம. இந்த பக்கம் கிருபால இருந்து எல்லாருக்குமே இந்து வந்து காஃபி போட்டு கொடுத்து வந்து கொடுக்குறாங்க. அப்போ நம்ம சித்ரா கிட்ட கொடுத்ததும் சித்ரா வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. காஃபியை குடிச்சதும் எல்லாரும் கீழே துப்பிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம இந்து வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஏய் என்ன காஃபிடி போட்டிருக்க, ஆமா ஒரு காஃபி கூட உன்னால ஒழுங்கா போட முடியாதா அப்படின்னு காஃபியை வந்து இந்த மூஞ்சிலேயே வந்து திவாகர் ஊத்திடுறாங்க. இதை பார்த்து நம்ம கருணா செம்ம டென்ஷன் ஆகி, அண்ணே உனக்கு அறிவில்லையா, கொதிக்கிற தண்ணியை மூஞ்சில ஊத்துற பைத்தியங்கிட்டையும் பிடிச்சிருக்கா அப்படின்னு போது கிருபா வந்து அதிர்ச்சியாகி உடனே கருணா கணத்திலே அடிக்கிறாங்க. ஏண்டா அறிவு இருக்காடா, உன் பொண்டாட்டி பண்ண தப்ப என் தம்பி தண்டிச்சா நீ அவனையே இப்படி தண்டிக்கிற, உனக்கு அறிவு இருக்கா, நீ அடிக்கிறனா உன் பொண்டாட்டி தாண்டா அடிக்கணுங்கிற மாதிரி கிருபா வந்து சத்தம் போட்டதும், இல்லை அண்ணே யாரா இருந்தாலும் கொதிக்கிற தண்ணியை மூஞ்சில ஊத்துறது தப்பு இல்லையா, தப்பே இல்லை, அதுக்கு அவ ஒழுங்கா காஃபி போட்டிருந்தா அவன் ஏண்டா காஃபியை மூஞ்சில கொட்ட போறான், போ போய் உன் பொண்டாட்டிய ஒழுங்கா காஃபி போட்டுட்டு வர சொல்லு அப்படின்னதும் இந்த பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பயந்து போய் இருந்துட்டு இருக்காங்க. இந்துவும் அழுதுகிட்டே நேரா உள்ள போய் தொடச்சிட்டு நல்லபடியா காஃபி போட ரெடி பண்றாங்க. இங்க பார்த்தோன்னா குடிச்ச காஃபியை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க இந்து, எல்லாமே உப்பா இருக்கு. ஸோ இதை பார்த்து இல்லையே நாம சுகர் தானே போட்டோம், எப்படி இதில் உப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்து வந்து நல்லபடியாக காஃபி போட்டு கொடுக்குறாங்க. ஸோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் குடிச்சிட்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சரிங்க எங்களுக்கு பொண்ணை பிடிச்சி போயிருக்கு, பேச வேண்டியதெல்லாம் பேசலாம் அப்படின்னதும் உடனே கல்யாண தேதியெல்லாம் குறித்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை அனுப்பி வச்சிடுறாங்க. ஏய் இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட எங்களை அசிங்கப்படுத்திட்டுல, இங்கே பாரு உனக்கு காஃபி தண்ணியை ஊற்றிருக்க கூடாடி, உனக்கெல்லாம் வேற மாதிரி தண்டனை தந்திருக்கணுங்கிற மாதிரி கிருபா வந்து செம டென்ஷனில் அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க. ஆமாம் உன் மைண்டில் என்னடி ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கிருபா சத்தம் போட்டதும், இல்லைங்க எனக்கு நல்லா தெரியும், நான் காஃபியில் சுகர் தான் போட்டேன், ஆனால் எப்படி உப்பு வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு போதும், ஆ அது என்ன காத்தா பறந்து வந்துச்சா என்ன அப்படின்னு திவாகர் வந்து சத்தம் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா இதை பார்த்துட்டு நம்ம போனா வந்து சிரிக்கிறாங்க. உடனே இதை வந்து நம்ம திவாகரோட ஒய்ஃப் வந்து கெஸ் பண்ணிடுறாங்க. உடனே புவனா கிட்ட வந்து, ஏய் உண்மையை சொல்லுடி, இந்துவை வந்து உனக்கு சுத்தமாக பிடிக்காது, அவளை பழி வாங்குறதுக்கு நீ தானே காஃபியில் உப்பை வந்து கலந்த, இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு போதும், அக்கா யாரோ ஒருத்திக்காக என்னக்கா நீ என்ன பழுக்காடு ஆக்குற, நான் இதுக்கு உப்பை வந்து அட் பண்ண போறேன், எனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா என்ன, இந்துவை பிடிக்கலன்னா என் கோவத்தை இந்து கிட்ட தான் காட்டுவேன், அதுக்காக இந்த எல்லாரும் குடிக்கிற காஃபிலையா காட்டுவேங்கிற மாதிரி போனா வந்து நடித்ததும் உடனே நம்ம பூனாவோட அக்கா வந்து புவனாவை அடிக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையா நீ இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையாடி, எங்க கருணா மேல சத்தியம் பண்ணி சொல்லுடி, நீ குடிக்கிற காஃபில உப்பை கலக்க இல்லை அப்படின்னதும், அக்கா என்ன மன்னிச்சிருக்கா, நான் தான் இன்னும் வந்து அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக காஃபில உப்பை கலந்தான் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துக்கு கிருபா வராங்க. இங்க பாரு, நான் இப்போ நினைச்சேன்னா உன்னை அடிச்சு வீட்டை விட்டு துரத்த முடியும், இங்க பாரு என் தம்பியோட வைஃப தங்கச்சின்னதுக்காகத்தான் பொறுமையா போயிட்டு இருக்கேன், இல்லைன்னா கிருபாவோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியதா இருக்கும், அறிவிருக்காங்கிற மாதிரி போனாவ கிருபா அந்த இடத்துல வெளுத்து எடுத்துடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த